இந்த பேரெல்லாம் வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில பெயர்கள் இருக்குல்ல, அப்படி பேரெல்லாம் என்னன்னு சார்?
ஆமாம், நிறைய பேருக்கு வசந்தா, வசந்தி, கலா, நிர்மலா.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சி எங்கே இருக்கிறது என்றால் பெயரிலிருந்து தான் அவனுடைய வளர்ச்சி தொடங்குகிறது. படிக்காத, படிப்பை ஏறாத, படிப்பை வர முடியாத இருக்கிற அந்த மாணவர்கள் இளைஞர்களை கொண்டு வாங்க. அவர்களெல்லாம் இந்த நாட்டுடைய நாட்டை ஆளுகிறவர்களாக, மிகப்பெரிய உயரில பதவியில் வாழுகிறவர்களாக, முதல் மார்க் வாங்கக்கூடியவனாக என்னால் கொண்டு வர முடியும். ஸோ அந்த குழந்தைகளுக்கு செல்ல பேர்களை வச்சு கூப்பிட்டு குழந்தைகளுடைய வாழ்க்கையை சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஆதங்கமும் கோபமும் என்னிடம் இருக்கிறது. ஆக ஒரு மனிதனுடைய வளர்ச்சி, வீழ்ச்சி, வெற்றி, தோல்விகளுக்கெல்லாம் பெயர் தான் காரணமாக இருக்கிறது. சரி, என்னை பெயரை மாற்றம் செய்து என்னை மன்மதனாக்க முடியுமா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா பெயரியல் பேரரசர் சி வி ராஜராஜன் அவர்களை சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்க போறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு மனிதன் வந்துட்டு பிறந்ததுலேருந்து ஒரு பேர் வச்சிருப்பாங்க சார். ஸோ பிறந்ததுலேருந்து தாய் தந்தையர் ஒரு பேர் வச்சிருப்பாங்க. ஒரு ஒரு லெவலுக்கு அப்புறம் அவங்க பேர் மாற்றிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எனக்கு இந்த பேர் செட் ஆகலை, அவங்களுக்கா ஒரு விஷயம் தோணும், ஒருவேளை நம்ம பேரை மாற்றி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாற்றுவாங்க. ஸோ அந்த பேரை மாற்றுறதுனால தெரிஞ்சோ தெரியாமலோ போயிட்டு யார்கிட்ட போகணும்னு தெரியாது, அவங்க போய் பேரை மாற்றுறதுனால அவங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்?
இல்லை, தவறான பெயர்களை வைத்து கொண்டார். இப்போ இடத்துல மருத்துவர் மாய் தான். மருத்துவர்கிட்ட போகிற பொழுது எல்லாரும் மருத்துவர் தான். ஆனால் எல்லாரும் மருத்துவத்தை தீக்கிறது இல்லை. இல்லை, சில பேர்கிட்ட போகிற பொழுது தப்பாகிடுது. சில பேர் தையல் பண்ணுற பொழுது உள்ள கத்திரிக்கோலை வச்சு தைச்சிட்டு வர்ற நிறைய இடத்துல நடக்குது இல்லை. ஸோ இப்போ இதெல்லாம் தவறு.
நடக்குது சார்.
அதுக்காக மருத்துவர்களை நாம் குறை சொல்கிறது இல்லை.
ஆஹா,
அது மாதிரி அஸ்ட்ராலஜர், சோதிடர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதில் யார் சரியானவர்கள் என்று கண்டுபிடிக்கணும். எப்பயுமே இன்னைக்கு நாட்டில் வான்புகழ் வள்ளுவன் சொன்னதை முதல்ல கையில் வச்சுக்கணும். எல்லாரும் அந்த கருத்தை அந்த அந்த திருக்குறளை மட்டும் தன் ஒவ்வொரு நாளும் மனப்பாடம் பண்ணி குழந்தைகள் வச்சுக்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கிறார். இப்போ ராஜராஜன் சொல்லுகிற அத்தனை தத்துவத்தையும் கருத்துக்களையும் பெயர் மாற்றங்கிற செய்திகளை உடனடியாக இந்த சமூகமும் இந்த மக்களும் இந்த தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் அத்தனை பேரும் திரண்டு வந்து நாளைக்கே பெயர் மாற்றிவிட வேண்டும் என்பது எனது விருப்பம் இல்லை, எனது ஆசையும் இல்லை, அதுக்கான நோக்கமும் இல்லை. ஆனால் ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துகிறேன். நான் சொல்வதில் சத்தியம் இருக்கிறதா, உண்மை இருக்கிறதா என்று பா ஆய்ந்து பார்த்து, ஆராய்ந்து பார்த்து, பரிசித்து பார்த்து, அதுக்கப்புறம் இந்த பெயர் மாற்றத்திற்கான விஷயங்களை செய்கின்ற ராஜராஜன் யார், அவர் எத்தனை ஆண்டு காலமாக இருக்கிறார், யார் யாருக்கெல்லாம் பெயர் மாற்றம் செய்திருக்கிறார், அவரால் மாற்றம் பெற்றவர்கள், உயர்வு பெற்றவர்கள், வாழ்வு பெற்றவர்கள் இருக்கிறார்களா என்று ஆய்ந்து ஆராய்ந்ததுக்கு பின்னாடி பெயர் மாற்றம் செய்யணும்.
ஓகே சரி, இப்போ ஒரு பேர் மாற்றம் சார். ஈவன் என்னையவே எடுத்துக்கோங்க. இப்போ நான் எனக்கு பிடிக்கல, எனக்கு இந்த பேர் பிடிக்கல, நான் பேர் மாத்திக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களா பேர் மாத்திக்க முடியுமா?
நிச்சயமாக முடியும்.
ம்.
நாட்டில் வந்து யாரெல்லாம் துன்பப்படுக, நான் தான் அரசாங்கத்திட்டே கேட்டுக்கிட்டு இருக்கேன் ஜெயிலில்.
சார் நான் துன்பமே படலை, நான் நல்லா இருக்கேன், என் பேர் மாத்தணும் அப்படின்னு மாத்திக்கலாம்.
ஆ இல்லை, இதுக்கு மேலேயும் நீங்கள் ஆக வேண்டும் என்று விரும்பினால், அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், அந்த காலத்தில் வந்து வீரப்பனுக்கு பேரை மாற்றி அவனை நல்லவனாக மாற்றிட முடியுமான்ட்டு. வீரப்பன் விரும்பாமல் நான் எப்படி வீரப்பனுக்கு பேர் மாற்றுறது? அப்போ பேரை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு தனி மனிதனும் தான் விரும்பணும். அதற்கான தேவை அவர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் இதை உணரணும். ஆமாம், என் வாழ்க்கையிலே நான் அடையக்கூடியதை இந்த உலகத்தில் அடைய வேண்டிய எல்லா பாக்கியங்களையும் அடையவில்லை, அதற்கு காரணம் பேர்தான் என்பதை நான் அவர்களுக்கு என் முன்னால் உட்கார்ந்திருந்தால் ஆயிரக்கணக்கான தடவை உங்களுக்கு இந்த பெயருடைய விளக்க உரையை நான் கொடுப்பேன். ஆகா, இதெல்லாம் நான் அடையாமல் போயிட்டேனே, உலகளாவிய அளவில் சாதிக்காமல் போயிட்டேனே, நான் ஏன் இந்த சமுதாயத்தில் மற்றவர்கள் மாதிரி இங்கே உட்கார்ந்திருக்கணும், உலகத்தில் இத்தனை சுகபோகங்களை அனுபவித்திருக்க முடியும் அல்லவா, ஏன் அடையவில்லை என்று சொன்னால் உங்களுடைய பேர் அடையவில்லை என்பதை அதை புரூவ் பண்ணி நிரூபித்து காட்டினதுக்கு பின்னாடி, அவர்கள் ஒத்துக்கிட்டதுக்கு பின்னாடி, அவர் அவர்களுடைய அவருடைய மனம் ஒத்துக்கிட்டதுக்கு பின்னாடி, நான் சொல்வதில் அறிவியலும் ஆன்மீகமும் இருக்கிறது என்று அவர்கள் நம்பியதற்கு பின்னாடி அந்த பெயர் மாற்றத்திற்கான வழிக வகைகளை செய்தால் நீங்கள் ஆசைப்படுகிறது எல்லாம் கிடைச்சிரும்.
ஓ ஓகே,
ஒரு பெண் அந்த உலகத்தில் ஆசைப்படுகிறது எல்லாம் கிடைச்சிட்டா நாட்டில் என்ன சிக்கல்? அத்தனை விஷயங்களும் கிடைச்சிரும்.
Super sir. இப்போ சில சில பேர்கள் இருக்குல்ல, இந்த பேரெல்லாம் வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்கள் இருக்குல்ல, அப்படி பேரெல்லாம் என்னன்னு சொல்லலாம்?
ஆமாம், நிறைய பேருக்கு வசந்தா, வசந்தி, கலா, நிர்மலா, நித்யா, பாபு, மணி, ராஜேந்திரன், நல்லத்தங்கா, ஜீவா, மோகன், சுந்தரம், தனலட்சுமி, தண்டபாணி, திலகா, திலகவதி எல்லாம் துன்பமான பேர். எந்த நிர்மலாவை எடுத்தீங்கனாலும் அந்த அம்மா சந்தோஷமாக இருக்க முடியாது. எந்த பத்மாவதி எடுத்தாலும் அந்த அம்மா மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. எந்த தனலட்சுமி எடுத்தாலும் அந்த அம்மா இந்த நாட்டில் சந்தோஷமா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ இதெல்லாம் இந்த உலகத்தில் யாரும் எந்த தேதியில் பிறந்திருந்தாலும் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் அந்த பெயர்களை வைக்கக்கூடாது. அந்த பேருக்குரியவர்கள்லாம் பல்வேறு துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று பொருள்.
இந்த பேரை வைக்கலாம், இந்த குட்டியா இருந்தாலும் இந்த பேரை வைக்கலாம், இந்த பேரை வைக்கிறவங்க வந்து ஓஹோன்னு இருப்பாங்க அப்படின்னு பேர்.
இப்போ நீங்கள் ஒரு பெண்மணி எடுத்துக்கங்களேன், ஜனனின்னு ஒரு பேர் இருக்குது. அந்த பேருக்கு இருக்கிற ஒரு பொண்ணு ஜெயிலில் இல்லை. ஒரு பேரை எப்படி ஆய்வு பண்ணி பார்க்கணும்? எனக்கு கூட இந்த குழந்தைகளுக்கு, இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற தாய்மார்களுக்கு, அல்லது நாளைக்கு நீங்கள் குழந்தை பேர் எடுக்கிற பொழுது அந்த மழலைகளுக்கு பேர் சூட்டுகிற பொழுது நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லுகிற ஒரே ஒரு செய்தி என்ன என்றால், முதலில் நீங்கள் ஆய்ந்து பார்க்கணும். சாதாரணமாக ஒரு ஒரு அன்னைக்கு பார்க்குறேன் புடவை கடையில் நீங்கள் ஒரு பதினஞ்சு புடவை எடுத்து தூக்கி போட்டுறீங்க. ஏன்னா ஒரு புடவை எடுக்கிறதுக்கு பதினஞ்சு இருபது புடவைகள் எடுத்து போடுகிற பெண்மணிகள், கால் கிலோ கத்திரிக்காயை வாங்குற வெண்டைக்காயை வாங்குறதுக்கு அரை கிலோ வெண்டைக்காயை உடைச்சி போட்டுட்டு வாங்குற பெண்மணிகள், ஸோ கத்திரிக்காயிலிருந்து வீட்டில் வாங்குற தம்பி போயிட்டு ஒரு வெஹிக்கிளை ஒரு ஒரு டூ வீலர் வாங்க போகிறான்னா அந்த டூ வீலரை பற்றி ஆய்ந்து ஆராய்ந்து எந்த கம்பெனியில் இருக்குது, எவ்வளோ பெட்ரோல் கொடுக்குது, எப்படியெல்லாம் மைலேஜ் கொடுக்குது, அது நல்ல நீண்ட இதுக்கு வருதா என்றெல்லாம் பார்த்து அதை அனுபவிச்சவங்ககிட்டெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் பொருட்களை வாங்குற நாம தான் பெத்த மழலைகளுக்கு பெயர் சூட்டுகிற பொழுது அந்த பேரை ஆய்ந்து ஆராய்ந்து பார்த்து அந்த பேருக்குரியவர்களெல்லாம் வாழ்ந்து இருக்கிறார்களா, வளம் பெற்றிருக்கிறார்களா, சாதித்திருக்கிறார்களா என்று ஒரு கணம் சிந்தித்து அதற்கப்புறம் பேர் சூட்டினால் இந்த நாடு வளம் பெறும், இந்த அதன் மூலமாக இந்த சமூகம் நலம் பெறும், இந்த தேசம் நலம் பெறும். தனி மனிதனுடைய வளர்ச்சியில தான் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி இருக்குது. என்னுடைய கண்டுபிடிப்பு, இந்த தேசம் வளரணும், இந்த தேசம் வல்லரசாக மாறணும். வெறும் நல்ல வல்லரசாக மாறினால் மட்டும் போதாது, நல்லரசாகவும் மாறணும். அப்படி நல்லரசாகவும் மாறணும் என்றால் ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய பொருளாதாரத்தில் தனி தன்னிறைவு பெற்றவனாக இருக்கணும். அப்படி என்றால் எண்பத்தஞ்சு சதவீதம் பேர் இந்த உலகத்தில் தன்னிறைவு பெற்ற பொருளாதாரமாக தனி மனிதனுடைய பொருளாதாரம் வெற்றி பெற்றால் அந்த நாடு தேசமாயிரும், அந்த நாடு வல்லரசாக மாறிடும். அப்படி ஒவ்வொரு தனி மனிதனுடைய வளர்ச்சியில தான் இந்த தேசத்துடைய வளர்ச்சி இருக்கு. ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சி எங்கே இருக்கிறது என்றால் பெயரிலிருந்து தான் அவனுடைய வளர்ச்சி தொடங்குகிறது. ஆகவே தேசம் வளரணும், நாடு வளரணும், நாடு இந்த நாட்டில் வல்லரசாக மாறணுமாக இருந்தால் ஒவ்வொரு தனி மனிதனையும் ஆளாக்குற பொறுப்பினை பயிர் வேலைகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
இந்த பேருக்கும் ஒரு ஒரு மனிதனோட பேருக்கும் தலையெழுத்துக்கும் என்ன மாதிரியான தொடர்பு?
அப்போ நிச்சயமாக என்னன்னு கேட்டிங்கன்னா, பேர் தானே அவனுடைய வளர்ச்சி. இப்போ சொல்கிறாங்கல்ல, அவன் பேர் சரியாக இருந்தில்லைன்னா அவன் கையெழுத்து இது நல்லா இருந்தால் அவன் தலையெழுத்து நல்லா இருக்காது என்று சொல்லுகிறார்கள் இல்லையா?
ஆமா, அது அந்த அது ஏன் அப்படி சொல்றாங்க?
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, எழுதுகிற பொழுது இப்போ நிறைய பேர் பார்த்துட்டிங்கன்னா வெரி சிம்பிள், படிக்காத என்கிட்ட படிக்கலைன்னு ஒரு பையனை கொண்டு வந்தீங்கன்னா, உதாரணத்துக்கு இதை ஒரு குறிப்பாக சொல்லிடுறேன்னா, இந்த பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்குல்ல, இன்னைக்கு இருக்கிற டான் பாஸ்கோ போன்ற மிகப்பெரிய பள்ளிகள் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் தன்னுடைய குழந்தைகளுக்கு வந்து அட்மிஷன் வாங்குறதுக்கு விடிய விடிய உட்காந்துருந்து அட்மிஷன் வாங்குற தாய்மார்கள் பிள்ளைகள்லாம் நான் பார்க்குறோம்ல. ஸோ அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற அதிபர்கள்லாம், அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற அந்த அந்த ஸ்கூல் வைத்து நடத்துகின்ற அந்த தாளாளர்கள்ட்டெல்லாம் நான் கேட்குற ஒரே கேள்வி, நீங்கள்லாம் யாருக்கு பள்ளியில் நீங்கள் உங்கள் பள்ளியில் சேர்த்துக்குவீங்க, யாருக்கு படித்து கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய பள்ளிகள் எல்லாம் அவங்க அப்பா படிச்சிருக்கணும், தாத்தா படிச்சிருக்கணும், பாட்டி படிச்சிருக்கணும், இந்த பையன் முதல் மார்க் வாங்கணும், அப்போதான் இந்த காலேஜில் சீட்டு கிடைக்கும். மிகப்பெரிய காலேஜில் படித்தவர்களை சேர்க்கிறாங்க. ராஜராஜன் சொல்லுகிறேன், இல்லை, கல்லூரி என்பது, பாடசாலை என்பது படிக்காதவனுக்கு, கல்வி அறிவே இல்லாதவனுக்கு, கல்வி அறிவே ஏறாதவனுக்கு, படிக்க படிப்பு ஏறலை, படிப்பு வரலை, படிக்கவே முடியலை, அவனை நான் படிக்க வச்சு ஆளாக்கி அழகுபடுத்தி நான் நம்பர் ஒன் ஆக்குறேன் என்று சொன்னால் அது பள்ளிக்கூடம், அது கல்விக்கூடம். இல்லை என்றால் அது சிறைச்சாலை என்று பொருள். அதுவெல்லாம் பனை முதலாளிகளுடைய இடம். அப்ப ராஜராஜன் என்ன சொல்லுகிறேன் என்றால், படிக்க மாட்டேங்கிறான், படிப்பு ஏற மாட்டேங்குது, அவனால படிக்க முடியல, படிப்பு ஏறவே மாட்டேங்குது என்று சொன்னால் அத்தனை இள அத்தனை அத்தனை மாணவர்கள்ட்ட எங்களை கொண்டு வாங்க, நம்பர் ஒன் ஸ்டூடெண்டாக இருக்கிறேன்.
ஆஹா. ஓகே.
சோதிடர்கள் சொல்றாங்க இவனுக்கு படிப்பே ஏறாதுன்னு, வாத்தியார் சொல்றாங்க இவன் மக்கு, இவன் மாடு மேய்க்க தான் சரின்னு சொல்றாங்க. இந்த எது வேணாலும் சொல்லட்டும், அந்த இளைஞர்களை படிக்காத, படிப்பே ஏறாத, படிப்பே வர முடியாத இருக்கிற அந்த மாணவர்களை இளைஞர்களை கொண்டு வாங்க. அவர்களெல்லாம் இந்த நாட்டுடைய நாட்டை ஆளுகிறவர்களாக, மிகப்பெரிய உயரில பதவியில் வாழுகிறவர்களாக, முதல் மார்க் வாங்கக்கூடியவனாக என்னால் கொண்டு வர முடியும். தவறான பெயர்களை தூக்கி எறிந்துவிட்டு சரியான பெயர் வைக்கிறது மூலமாக அந்த குழந்தைகள் வெற்றி பெறும்.
முதல்லலாம் பேர் வந்து பெருசா வைப்பாங்க. மனோகரன் அப்படின்னு வைப்பாங்க, மூர்த்தி அப்படின்னு பெருசா இருக்கும். இப்பெல்லாம் வந்து ஷார்ட்டா தான் வைக்கிறாங்க. குகன், தீபக் அப்படியே குட்டி குட்டி பேர் தான் வைக்கிறாங்க. ஸோ இப்படி குட்டியா பேர் வைக்கிறதுனால ஏதாவது பாதிப்பு இருக்குமா?
இல்லை, எது இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நல்ல பேர் வைக்கிறதை விட்டுட்டு எல்லாரும் செல்ல பேர் வைப்பாங்க.
ம்ஹும்.
ஸோ செல்ல பேர் இருக்குல்ல, இப்போ சாதாரண பார்த்துட்டிங்கன்னா அவன் வந்து கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு பேர் வச்சு அவனை குட்டின்னு கூப்பிடுவாங்க. ஒரு குட்டியும் அடங்க மாட்டான். சில பேர் நாய்க்கு குட்டின்னு பேர் வச்சிருப்பான். அந்த நாய் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொலை செம்மையாக எல்லாத்தையும் கடிச்சுப்பிடும். அதே பார்த்துட்டிங்கன்னா லல்லு, ஜானு, பப்பி, பப்பின்னா சனியனேன்னு அர்த்தம். எந்த பப்பியும் உலகத்தில் ஜெயிச்சதில்லை. பாப்பான்னு கூப்பிடுற எந்த பாப்பாவும் அடங்காது வீட்டில். ஸோ அந்த குழந்தைகளுக்கு செல்ல பேர்களை வச்சு கூப்பிட்டு குழந்தைகளுடைய வாழ்க்கையை சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஆதங்கமும் கோபமும் என்னிடம் இருக்கிறது. அப்போ லல்லு, ஜானு, பப்பி, குட்டி என்றெல்லாம் கூப்பிடக்கூடாது. பேரை சரியாக வைத்து கொண்டால், இப்போ மனோகரன்னு பேர் வச்சுட்டு மனோன்னு கூப்பிடுவாங்க. எந்த மனோவும் பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணலை. அப்போ பேருகளை வைக்கணும், வைக்கிற பேர் மற்றவர்கள் கூப்பிடணும், கூப்பிடுறவுக்கு ஏற்ற மாதிரி பேர் வைக்கணும்.
கண்டிப்பா.
இப்போ நாம வந்து பெருசா ஒரு பேரை வச்சுட்டு அந்த பேரை லக்ஷ்மி நாராயணன் கிருஷ்ணமூர்த்தின்னு பேரை வச்சுட்டா மூர்த்தின்னு கூப்பிடுவான்.
ஆமா.
ஸோ அப்படி இல்லை. அப்போ மற்ற பேர் நம்மளுடைய பேர் நமக்கு இல்லை. சில பேர் நியூமராலஜின்னு பார்த்துட்டு பேரில் வந்து எழுத்துக்களை கூட்டி குறைச்சி ராமசாமி சரியில்லையா, கிருஷ்ணன் சரியில்லையா, ரெண்டு ஈ போடு, ரெண்டு ஹெச் போடுன்னு சொல்லி நியூமராலஜி பார்த்து எழுத்துக்களை கூட்டி எல்லாம் குறைப்பாங்க பாருங்க. ஸோ அப்படி எழுத்துக்களை கூட்டி குறைச்சாலும் உச்சரிக்கிற ஓசை கிருஷ்ணமூர்த்தி கிருஷ்ணமூர்த்தி தானே.
ஒளிதானே எனக்கு முக்கியம், மொழி இல்லை, ஒளிதானே முக்கியம், அந்த ஓசை தானே. அப்போ ஓசையில் மாற்றத்தை ஏற்படுத்தாமல் வெறுமனமே நியூமராலஜியில் எழுத்துக்களை கூட்டி குறைப்பதில் எந்த மாற்றமும் வராது. அதே மாதிரி குழந்தைகளை செல்ல பேர் அழைப்பதன் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கை சீரழிந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே குழந்தைகளுக்கு பேர் வைக்கணும். ஒவ்வொரு குழந்தையும் இந்த தேசத்தினுடைய குழந்தை. தாய்மார்கள் எல்லாம் நினைக்கிறாங்க தன்னுடைய குழந்தைன்னு. நான் நினைக்கிறேன் இல்லை இல்லை, இந்திய தேசத்தினுடைய தேச குழந்தை. அந்த ஒவ்வொரு குழந்தைகளும் உலகத்துல கிளர்ந்து எந்திரிக்கணும், ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், ஆரோக்கியமா இருக்கணும், இந்த நாட்டில் ஆளணும் என்று சொன்னால் நல்ல பேரை சூடணும்.
சரி, ஒருத்தவங்களுக்கு பேர் வச்சிருக்காங்க. இப்போ பேர் இருக்கு சார், பிரகாஷ்னே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க இப்போ பல நிறைய பேர் ஒரு ஒரு மனிதனோட பேரை முழுசா கூப்பிடணுமா, இல்லை வந்துட்டு ஷார்ட்டா அந்த பேரை சின்னதாக்கி கூப்பிடுவாங்களா, அந்த மாதிரி கூப்பிடலாமா?
இல்லை, சில பேர்கள் இருக்கு பார்த்துட்டிங்கன்னா, அதை வந்து இப்போ வந்து நான் வைக்கிறேன் ஒரு பேர். உதாரணத்துக்கு உங்களுக்கே நீங்கள் இந்த பேர் சொல்கிறேன், லக்ஷானிக்கான்னு உங்களுக்கு ஒரு பேரை நான் வந்தேன்னா நான் வச்சுக்குவேன் வைப்பேன்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. இந்த பேரை லக்குன்னு கூப்பிடலாம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற பிள்ளைங்கள்லாம் அப்படி தான் கூப்பிடும். ஸோ லக்ஷின்னு கூப்பிடலாம், லக்ஷான்னு கூப்பிடலாம், நிக்கான்னு கூப்பிடலாம், லக்ஷானிக்கான்னு கூப்பிடலாம். அப்போ ராஜராஜன் எப்படி பேர் சூட்டுகிறேன் என்று சொன்னால், நம்ம பேர் நமக்கு இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிற குழந்தைகள், ஸ்கூலில் படிக்கிற, காலேஜில் படிக்கிற நம்மளுடைய உறவுகள் எல்லாம் எப்படி உன்னுடைய பேரை சுருக்கி கூப்பிட்டாலும் அந்த பேர் சரியானதாக இருக்க வேண்டும் என்று ஆய்ந்து ஆராய்ந்து கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளமாக இதில் இதை பரிச்சயம் பெற்று பல ஆயிரக்கணக்கான பேர்களை வாழ வைத்திருக்கிறேன். நான் பேர் சூட்டுகிற பொழுது அப்படிதான் பேர் சூட்டுவேன்.
சரி சார், எப்படி கூப்பிடணும் ஃபர்ஸ்ட்?
இல்லை, நீங்க முழுக்க முழுமையான பேர்களை கூப்பிடணும்.
முழுமையா கூப்பிடணுமா?
அப்படி கூப்பிட மாட்டார்கள் என்ற சூழல் வருகிற பொழுது அவர்களும் உச்சரிக்கிற மாதிரி பேர்களை செலக்ட் பண்ணணும். அப்பதான் சொன்னேனே, இப்ப நம்ம லக்ஷானிக்கான்னு பேரை வச்சா ரொம்ப அற்புதமான பேரு, லக்குன்னு கூப்பிட்டாலும் நல்ல பேரு, லக் லக்ஷின்னு கூப்பிட்டாலும் நல்ல பேரு, லக்ஷான்னு கூப்பிட்டாலும் நல்ல பேரு, நிக்கான்னு கூப்பிட்டாலும் நல்ல பேரு, லக்ஷானிக்கான்னு கூப்பிட்டாலும் நல்ல பேரு. ராஜராஜன் பேர் சூட்டுகிற பொழுது அப்படிதான் குழந்தைக்கு சூட்டுவேன்.
ஸோ உங்ககிட்ட நிறைய பேர் பேர் மாத்துறதுக்கு வந்திருப்பாங்க. இந்த பேர் எனக்கு செட் ஆகல மாத்திருங்கன்னு சொல்லி. எந்த வயதுல இருக்கிறவங்க அதிகமா வராங்க?
எனக்கு வந்து இப்போ இந்த சின்ன வயசில் இந்த டீனேஜ் இருக்குது பாருங்கள், உங்களை போன்ற இந்த சின்ன வயசில் இருக்கிற இளைஞர்கள் மீது எனக்கு ஆர்வம் இல்லை. ஏன்னா அவர்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, அவங்களுக்கு பிஸி இருக்குது, ரத்தம் இருக்குது, ரத்தத்தில் துடிப்பு இருக்குது, வேகம் இருக்குது, அனுபவம் அனுபவப்படுறதுக்கான வயசு இருக்குது.
ஓகே.
இல்லை, அவர்கள்ட்ட போய் நான் இதை சொல்கிறதில்லை. ஒன்று, குழந்தைகளுக்கு பேர் வச்சிடறேன்.
ம்
ஏன்னா குழந்தைகளுக்கு பேர் வச்ச உடனே அவங்க சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுறாங்க. ரெண்டாவது, இந்த நாட்டில் முப்பது நாற்பது அகவே தான், முப்பது வயசாயிடுச்சு, நாற்பது வயசாயிருச்சு, முடியலை, நடக்கலை, உடம்புல பிரச்சனை, அதுவும் ஐம்பது அறுபது வயசு ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு பின்னாடி பல்வேறு பிரச்சனைகள், அனாதைகளாக போகிறது, பிள்ளைகள் தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய அப்பா அம்மாவுடைய உழைப்பை பூரா சாப்பிட்டுட்டு பிள்ளைகளை அனாதை ஸ்கூலில் விடுற நிலைமை வருது இல்லையா இந்த தாய் தந்தையர்களை. ஸோ அவர் மாதிரி ஆளுகளை, வயசானவர்கள், இள இளைஞர்கள், மற்றவர்கள் வாழ் யாருக்கும் பேர் சூட்டுகிறேன். அதிகமாக பாதிக்கப்பட்டவர்களை தான் நான் நிறைய விரும்புகிறேன்.
அவர்களுக்கு தானே இந்த நாட்டில் மருத்துவம் யாருக்கு வேணும் அப்படின்னா நோயாளிக்கு தானே மருந்து வேணும். அப்போ வேதனைகளும் துன்பங்களும் கஷ்டங்களும் வாழ்க்கையில் வழியே இல்லை என்று இந்த நாட்டில் தன் க தன் தன் மீது ஆயிரத்தெட்டு புழுங்களோட பிரச்சனைகளோடு இருக்கிறவர்கள் தான் நான் அழைக்கிறேன். வாங்க, இந்த நாடு வாழலாம் ஈஸியாக, இந்த உலகம் உங்கள் கைக்குள்ளே வந்துடும். நல்ல பேரை வச்சுக்கங்க, சரியான தேதியில் திருமணத்தை பண்ணிக்கங்க, ஒரு அற்புதமான வீடு வாஸ்துபடி அமைச்சிக்கங்க. இந்த மூன்று விஷயம்தான் எனது கண்டுபிடிப்பு. முக்காணி, அதாவது எப்படி பேரறிஞர் அண்ணா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று சொன்னார்களோ, எப்படி வந்து இயல் இசை நாடகம் என்று நம்ம சொல்லுகிறோமோ, முக்கணி என்று சொல்லப்படுற மா பலா வாழை என்ற முக்கணி இருக்கிறதோ, ராஜராஜனுடைய தத்துவம் மூன்று தான். ஒன்று பெயர், வீடு, தாலி. இந்த மூன்றும் சரியாக இருக்கணும். ஒன்றோடு ஒன்று துணை பிணையப்பட்டது. பேர் சரியாக இருக்கணும், சரியான முகூர்த்தத்தில் சரியான தேதியில் திருமணத்தை பண்ணணும். ஸோ அதற்கப்புறம் சரியான மாதிரி அவங்களுடைய பெட்ரூமு படுக்கிற இடம் சரியாக இருந்தால், இந்த மூன்றும் சரியாக இருந்தால் உலகம் அவர்களுடைய காலடியில் இருக்கும்.
சார், இப்போ பேர் மாத்துறாங்க, பேர் எழு இப்போ ஒரு பேர் எழுதுறோன்னே வச்சுக்கோங்களேன். அந்த பேரு கீழே வந்து நம்பர்ஸ் பார்த்தா வந்து ஐ மீன் இங்கிலீஷ் லெட்டர்ஸுக்கு தான் நம்பர்ஸ் போடுறாங்க. கீழே பேர் பார்த்தா தமிழ், இப்போ கா ஊ நா அப்படின்னு போட்டால் தமிழ் நம்பர்ஸ் போடுற மாதிரி இருக்கும். இப்போ நம்பர்ஸ் பார்த்தா வந்துட்டு எஸ்ஸுக்குன்னா என்ன லெட்டர் வரும், ஹெச்சுக்குன்னா என்ன லெட்டர் வரும், அப்படிதான் போடுறாங்க. ஏன் அதை தமிழில் போட்டு போகாம?
இல்லை, என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ வந்து காரை வந்து இப்போ வந்து வே இப்போ ஃப்ளைட் இருக்குது பாருங்களேன். இந்த ஃப்ளைட்டை வந்து பார்த்துட்டிங்கன்னா ரைட் சகோதரர்கள் தான் முத முத ஒரு ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சாங்க. ஸோ இப்போ வந்து அந்த ரைட் சகோதரர்கள் ஃப்ளைட்டை கண்டுபிடிக்கலைன்னா வேற ஒருத்தர் இந்த நாட்டில் ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சிருப்பார். அது மாதிரி இந்த அளவுகோல் இருக்குல்ல, அதாவது இந்த எண்களை, எண்களுடைய சப்தத்தை, ஓசையை, ஒலியை அளப்பதற்கு கீரோங்கிற ஒரு ஒரு விஞ்ஞானி வந்து, ஒரு ஜெர்மன் நாட்டு விஞ்ஞானி வந்து தெராசை கண்டுபிடிச்சிட்டார். அதுக்கு பேர் தெராசுன்னு பேர், அளவுகோல். அந்த தெராசை நாம் பயன்படுத்துகிறோம். ஏன்னா ஒன்று, பின்னா ரெண்டு, சின்னா மூணு, டின்னா நாலுங்கிறது தெராசு. அந்த தெராசை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு தெராசை கண்டுபிடிச்சிருக்க முடியும். அப்போ ஏற்கனவே ஒரு தெராசு இருக்குது, அந்த அளவு நெருப்பதற்கு அந்த தெராசை பயன்படுத்துகிறோமே ஒழிய, அது தமிழ் மொழியில் இருக்கிற ஓசை மாறாமல், ஒளி மாறாமல், அம்மானா அம்மா தான். அந்த அம்மாங்கிற சப்தத்துக்குள்ள ஏஎம்எம்ஏ அம்மா. ஸோ அந்த சப்தத்துக்குள்ள அந்த தெராசுல போட்டுட்டு அதுக்கான எண் என்னன்னு ஒளி என்னன்னு பார்க்குறோம். நியூமராலஜியில் என்ன பண்ணுவாங்க, அம்மாங்கிற பேர் சரியில்லைன்னா அம்மாவுக்கு முன்னாடி ஹேச்சுன்னு போட்டுட்டு அம்மா அம்மா, ஹே அம்மாவுக்கு முன்னாடி ஹேச்சு போட்டால் அது அம்மான்னு பேர், அம்மா இல்லை. இதுதான் நியூமராலஜிக்கு எனக்கு இருக்கிற வித்தியாசம். ஆக ஒரு மனிதனுடைய வளர்ச்சி, வீழ்ச்சி, வெற்றி, தோல்விகளுக்கெல்லாம் பெயர் தான் காரணமாக இருக்கிறது. பெயர், வீடு, அவர்கள் திருமணம் பண்ண நாள், இது மூன்றும் சரியாக இருந்தால் இந்த உலகத்தில் இனி இல்லைங்கிற அத்தனை பாக்கியங்களோடையும் அவர்கள் வாழ்வார்கள்.
சார், பெண்கள் எல்லாம் வந்து எந்த பேர் இருக்க ஆண்களை சுற்றி வருவாங்க?
இல்லை, பெரியாங்கிற பேர் இருக்கிற நிறைய பெண்மணிகள் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வட்டத்துக்குள்ளேயே இருப்பாங்க.
என்ன மாதிரி?
பெரிய ரசி பெரிய பெரியாவுக்கு பெரும்பாலும் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஆண்களை பிடிக்காது, அதாவது பெண்களை பிடிக்காது, ஆண்களை தான் அதிகமாக பிடிக்கும். ஆண்களும் அதிகமாக யாரை வந்து ஒத்து வருவாங்கன்னு கேட்டீங்கன்னா பிரியாவுக்கு பின்னாடியே சுத்துவாங்க. ஏன்னா பிரியா வந்து எப்பொழுதும் ஆண்கள் மீது ஒரு அனுதாபம் கொண்டவர்களாக இருப்பாங்க. தன்னுடைய அப்பா மீது அனுதாபம் கொண்டவராக இருப்பாங்க.
ஓகே
அப்பா மீது தனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தன்னுடைய வேலை செய்யற நிறுவனத்திலையும் பார்த்துட்டீங்கன்னா அவங்களோட அண்ணனா, தம்பியா, ஃப்ரெண்டா, லவ்வரா அப்படி பழக ஆரம்பிக்கிற பொழுது, ஸோ இலகுவாக பேசுகிற பொழுது, அருமையாக பேசுகிற பொழுது எல்லோருக்கும் அவங்க மேல ஒரு அட்ராக்ஷன் வந்துடும்ல. ஸோ பேர்ல இருக்கிற எத்தனை பெண்மணிகள், ஒரு பெண்மணியை காதல் சுற்றி வருவதற்கு காரணமும் பெண்களுடைய காரணம் தான். நிறைய பெண்களுடைய பேர் தான் காரணமாக இருக்கிறது.
ஓகே சரி, பெண்களுக்கு சொல்றீங்க. ஆண்கள் சார், ஆண்கள் பின்னாடி சுத்துற அந்த ஆண்களோட பேர் என்ன?
இல்லை, ஆண்கள் பெரும்பாலும் வந்து பார்த்துட்டீங்கன்னா வந்து இப்போ எங்கிட்ட நிறைய பேர் கேட்கிறார். ஒருத்தர் இது மாதிரி ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார், சரி என்னை பேரை மாற்றம் செய்து என்னை மன்மதனாக்க முடியுமா என்று ஒருத்தர் கேட்டிருந்தார். ஸோ நான் என்ன சொல்லிடுறேன், பெயரை மாற்றி சமூகத்தில் ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், வாழணும், வளம் பெறணும், மா மனிதனாகணும், மகத்தான மனிதனாகணுங்கிறது தான் என்னுடைய வேலையை ஒழிய மன்மதன் ஆக்குறது என்னுடைய வேலை அல்ல, அது என்னுடைய நோக்கமும் இல்லை. ஸோ அந்த மன்மதன்கிற வார்த்தைக்குள்ள ஒரு பதினாறு செல்வத்துக்குள்ள ஒரு செல்வமாக எடுத்துக்கொள்ளணும். அதுவே வாழ்க்கையாக எடுத்துக்கொள்ளுகிற பெயர்களை ராஜராஜன் வைப்பதில்லை. எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா இந்த சினிமா நடிகர்கள் நடிகைகளுக்கு நான் பெயர் வைப்பதில்லை. நான் பெயர் வைத்த நடிகைகள் உலகத்தில் வெற்றி பெற்றதாக வரலாறு இல்லை. காரணம், நான் பேரை மாற்றுகிற பொழுது அவர்கள் இந்த நாட்டுடைய ஒழுக்கம் உள்ளவர்களாக, நல்லவர்களாக, பண்பு உள்ளவர்களாக, சமூக அக்கறை உள்ளவர்களாக, அதாவது அப்பா அம்மா தாய் தந்தை குடும்பத்தோடு வாழுகிற பதினாறு செல்வத்தையும் பெறுகிற பேர்களை வைக்கிற பொழுது சினிமா நடிகைகள் இதெல்லாம் எனக்கு வேணாம் சார், எனக்கு படமும் சினிமான்னா எனக்கு அப்படி பேர் வைக்க முடியாதுன்னு சொல்லிடுறேன். அது மாதிரி வைக்கிறது இல்லை. ஸோ பேரை ராஜராஜன் சூட்டுகிற பொழுது இதுதான். ஆனால் பேரால் தான் இந்த உலகத்தில் சீரழிவதற்கு, வெற்றி பெறுவதற்கு, ஆண்களுக்கு பின்னாடி பெண்கள் சுத்துவதற்கு, பெண்களுக்கு பின்னாடி ஆண்கள் சுத்துவதற்கு, ஆண்கள் மீதே எந்த விதமான ஆர்வமும் மற்ற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அந்த அந்த மூஞ்சா இது அந்த மூஞ்சியை பார்க்காத பெண்கள் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அதற்கு பேர் காரணமாக இருக்கிறது. இப்படி ஆயிரக்கணக்கான பேர்களை என்னால் பட்டியலிட முடியும்.
ஓ, thank you sir.
நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.